Welcome to Be a Magnet YouTube channel. நான் Kajarathan Nagaratnam, law of attraction mind coach. இந்த மனதை பற்றி நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த மனதை பற்றிய குழப்பங்களை தான் எங்களுக்கு கொண்டு வருது. இந்த மனதை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் எங்களுக்கு ஏற்படவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. உண்மையிலேயே காலகாலமாக இந்த மனது ஒரு குழப்பமான ஒரு விஷயமாக தான் இருந்துட்டு வருது. அது சயின்ஸில் ஆராய்ச்சி சம்மந்தமாகவும் சரி, சைக்காலஜிலும் சரி, ஈவன் யோகிக் கல்ச்சரிலும் சரி, மனதுக்கு ஒரு நிலையான தன்மை இல்லைன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, மனம் ஒரு சூட்சமான பொருள்னு தான் சொல்கிறோம் இல்லையா? அது ஃபிசிக்கல் ஃபார்மில் இல்லைன்னு. ஆனால் சில இடங்களில் இந்த மனம் ஃபிசிக்கல் ஃபார்மிலும் நான் ஃபிசிக்கல் ஃபார்முக்கும் இடையில் இருக்கிற ஒரு பொருள்னே சொல்லப்படுது. அப்படி இந்த மனதுக்கு குறிப்பிட்ட ஒரு வரையறை கிடையாது. அது அது பாட்டுக்கு விஸ்தரிச்சுட்டு போயிட்டே இருக்குது. அது இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குது, எங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்குது, எங்களுக்கு சந்தோஷங்களை கொடுக்குது, நிறைய விஷயங்கள் உண்மையான காட்டுது. அப்போ இந்த மனதை பற்றின தெளிவான விளக்கம் எவ்வளவு சொன்னாலுமே அது எங்களுக்கு எதிர் வகையில் ஒரு குழப்பத்தை தான் கொண்டு வரும். அதை நம்ம உணர்வுபூர்வமாக உணர்ந்தாலே ஒழிய, இது மனம்னா இப்படித்தான் எங்களோட உணர்வில் ஏற்படும் வரைக்கும் அடுத்தவங்க சொல்கிற எல்லாமே எங்களுக்கு எதிர் வகையில் ஒரு குழப்பத்தை தான் கொண்டு வரும். அப்படி இந்த மனதை தெளிவுபடுத்துறதுக்காக யோக கலாச்சாரத்தில் மனசை விவரிக்கிறதுக்கு ஒரு கதை ஒன்று இருக்குது. அந்த அழகான கதையை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கதையை கேட்டு முடியும் போது உங்களுக்கு இந்த மனம் எப்படி இயங்குது, இதை நண்பனாக்கி கொள்றது மூலமாக எங்களோட வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் எப்படி நம்ம ஈர்த்து கொள்ள முடியும், இந்த மனதை கொண்டே, இந்த எங்களை குழப்பிக்கொள்கிற இந்த மனதை கொண்டே குழப்பமில்லாத வாழ்க்கையை நாங்கள் எப்படி கொண்டு போக முடியுன்றதை உங்களுக்கு புரிய வைக்க முடியும்னு நான் நம்புகிறேன். ஒரு குழந்தை வந்து தன்னோட தாயிட்ட வந்து ஒரு வேடிக்கையான கதை ஒன்று கேட்கிற போது அந்த தாய் வந்து அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. தாய் சொல்கிற கதை என்னென்னா, ஒரு முன்னொரு காலத்தில் இந்த ஆகாயத்தில் ஒரு நகரம் ஒன்று இருந்துச்சு. அந்த ஊரில் மூன்று ராஜகுமாரர்கள் இருந்தாங்க. அந்த ராஜகுமாரர்ல ரெண்டு பேர் பிறக்கவே இல்லை, ஒருத்தன் இன்னும் கற்பத்தில் கூட இன்னும் தரிக்கவே இல்லை. அந்த மூணு ராஜகுமார்களும் ஒரு வெளியூருக்கு போயிட்டு வரலான்னு தீர்மானிச்சு ஒரு காட்டுப்பாதையை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க அந்த காட்டுப்பாதை வழியாக சென்றுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தாகம் எடுக்குது. அப்போ தாகம் எடுத்த உடனே அங்கே இருக்கிற அந்த மூணு பேரும் மூணு ஓடையை காண்றாங்க. அந்த மூணு ஓடைகளில் ரெண்டு ஓடையில் தண்ணீரே கிடையாது, ஒரு ஓடை வற்றி போய் இருந்துச்சு. அந்த மூணு ராஜகுமார்களும் அந்த ஓடையில் இறங்கி குளிச்சுட்டு அங்கே இருக்கிற தண்ணீரை வந்து தாகம் தீர்ற வரைக்கும் பருகிட்டு ஓடையை விட்டு வெளியே வரும்போது பக்கத்தில் இருந்த மரங்களை கண்டாங்க. அந்த மூணு மரங்களில் ரெண்டு மரம் இன்னும் வளரவே இல்லை, ஒரு மரத்துக்கு இன்னும் விதை கூட முளைக்கவே இல்லை. அந்த மூணு ராஜகுமாரர்களும் அந்த மூணு மரங்கள் ஏறி பழங்களை தின்னு அவங்களோட பசியை வந்து போக்கி கொண்டாங்க. அந்த காட்டை விட்டு வெளியே வந்த அந்த மூன்று ராஜகுமார்களும் ஒரு அழகான நகரம் ஒன்றை கண்டாங்க. ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, அந்த நகரம் இன்னும் உருவாக்கப்படவே இல்லை. அந்த நகரத்தில் ஒரு சுவர் இல்லாத சத்திரம் ஒன்றை கண்டாங்க. அந்த சத்திரத்தில் மூணு பாத்திரங்களை கண்டாங்க. அதில் ரெண்டு பாத்திரம் அங்கே இருக்கவே இல்லை, ஒரு பாத்திரத்தில் மிகப்பெரிய ஓட்டை இருந்துச்சு. அந்த இருந்த மூணு பாத்திரங்களையும் வச்சு அவங்க சோறு சமைச்சு அங்கே வந்த வாயில்லாத விருந்தாளிகளுக்கு அவங்க பசியாட்டினாங்க. விருந்தாளிகளுக்கு பசியாட்டினது மட்டும் இல்லாமல் அவங்களும் வயிறார சாப்பிட்டு அங்கேயே நித்திரையாக ஆகினாங்க.
தாய் சொன்ன இந்த கதையை கேட்ட அந்த குழந்தை சந்தோஷத்திலும் குதூகலத்திலும் தன்னோட கைகளை தட்டி சந்தோஷமா சிரிச்சிட்டு இருந்துச்சு. ஒண்ணுக்கொண்டு பொருந்தாத இந்த கதையை போல தான் முழுமையா உருவாகாத இந்த பிரபஞ்சத்துல இங்க இருக்கிற எல்லாமே நடந்துட்டு இருக்குது. இந்த முழுமையான உலகத்துல ஏன் இத்தனை பற்றுதல்கள்? இந்த பிரபஞ்சத்தோட உருவாக்கம்ன்றது வெறும் மனம் உருவாக்கி கொண்டதை தவிர வேறு எதுவும் கிடையாது. ஒவ்வொரு கனவும் உருவாக்கி கொண்டிருந்த பிரபஞ்சத்தை மனசால மட்டும்தான் அழிக்க முடியுமே தவிர வேறு எதாலும் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் எது கிடைச்சாலும் எது அழிஞ்சாலும் எது உருவானாலும் யாருக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. கனவில் ஒரு பானை உடையிறதாலேயோ இல்லை பானை செய்யப்படுறதாலேயோ யாருக்கு எந்த பிரயோசனமும் எந்த நஷ்டமும் கிடையாது. அதுபோல தான் இந்த பிரபஞ்சத்திலையும் இங்கே நடக்கிற அழிவுகளாலையும் ஆக்கத்தாலையும் நீங்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்பட போகிறதில்லைன்றதை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இது எல்லாமே இந்த மனம் உருவாக்குற பிரதிபிம்பங்கள் மட்டும்தான். இங்கே ஆகிறதும் அழிகிறதும் இந்த மனதினால மட்டும்தான். உங்களோட அனுபவங்களும் இந்த அனுபவத்தை ஏற்றுக்கொள்கிற இந்த உடலும் எந்த வகையிலும் உங்களுக்கு எந்த வகையான பாதிப்பை மேம்படுத்த போகிறது இல்லை. இன்பம் துன்பம் பிரச்சனைன்னு சொல்லி எல்லாத்தையும் இந்த மனம் உருவாக்கி ஒரு சிறை ஒன்றை கொண்டு வந்து அந்த சிறைக்குள்ளே உங்களை வச்சுக்கொள்ளுது. இந்த மனம் உருவாக்கி கொண்ட சிறையிலேருந்து விடுதலை பெற்று உங்களோட உண்மையான சொரூபத்தை காண்றது தான் உங்களோட வாழ்க்கையோட இந்த வாழ்க்கையோட நோக்கமாக இருக்குது. இங்கே ஒரு விஷயம் ஆகிறது மனதால் தான், அழிகிறது மனதால் தான். அதை கண்டுணர்றதுக்கு நாங்கள் பயன்படுத்த போகிற அந்த கருவியும் மனம்தான். இந்த கதையும் நான் சொன்ன விஷயங்களும் உங்களுக்குள்ள மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சவங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.